எனக்கு அறிவிக்கிறாரு. எனக்கு கடிதம் வருது வீட்டுக்கு, சிறந்த டாக்டர் விருது வருது. நான் உடனே திரும்ப ஒரு கடிதம் அனுப்பிச்சேன், இந்த சிறந்த டாக்டர் விருதுக்கு ரொம்ப நன்றி, நான் வந்து பெற்றுக்கொள்ள தயாரா இருக்கேன், ஆனா நீங்க உடனடியாக இந்த பாஸ் போறதுக்கான புதிய விதி கொண்டு வந்திருக்கீங்களே அதை ரத்து பண்ணுங்க, எம்சிஏ விதிமுறையை ஃபாலோ பண்ணுங்க, இந்த அட்டண்டன்ஸ் வந்து தொண்ணூறு சதவீதம் ரத்து பண்ணுங்க, நான் வந்து சந்தோஷமா வாங்கிறேன்னு சொல்லி கடிதம் எழுதினேன். பதிலே வரல, எனக்கு விருது பெறவில்லை. எனக்கு அறிவிக்கப்பட்ட முழு விருது அதுதான். எனவே அதற்கு பிறகு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் தென்றல் திருவிக விருதை அறிவித்திருக்கின்றார். பதினைந்தாம் தேதி தலைமைச் செயலகத்தில் போய் பெற பெறக்கூடிய ஒரு நிலை உருவாக்கி இருக்கின்றார். நேற்றைய முன்தினம் நம்முடைய மாநில செயலாளர் தோழர் முத்தரசனுடன் சென்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். அவரே விருது வாங்கி வாங்கி சந்தோஷப்படுறாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் அவரே விருது பெற்றதோடு சந்தத்தோட சந்தோஷத்தோட வரவேற்றார். நெஞ்சோடு நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி. அது காரணம் தொடர்ந்து கவனிக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர், தொடர்ந்து கவனிக்கிறார். எதுக்கு எதை கவனிக்கிறாரு? இங்க கொள்ளையடிக்கிறாங்களா, பெரிய கார்பரேட் மருத்துவமனை வச்சிருக்காங்களா என்பது அல்ல. மருத்துவ மாணவர்களாக இருக்கிற பொழுது தொடர்ந்து போராடுறாங்க. டாக்டர் சாந்திக்கு ரவீந்திரநாத் தொடர்ந்து செயல்படுறாங்க, மக்களுக்காக செயல்படுறாங்க பார்த்து விட்டு தான் இந்த விருது அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே இன்றைக்கு உங்களுக்காக போராடுறோம்னாக்க இதற்காக அறிவிக்கப்பட்டதுதான் தமிழ் தென்றல் திருவிக்கா விருது. இந்த தமிழ் தென்றல் திருவிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்கவாதி. அவர் வந்து விடுதலை போராட்ட வீரர், ஏராளமான நூல் எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மாமேதை தான் திருவிக்கா அவர்கள். தமிழ்நாட்டுடைய காந்தின்னு சொல்ல திருவிக்கா அவர், தமிழ்நாட்டுடைய காந்தி திருவிக்கா அவர்கள். எனவே அவருடைய பேரில் விருது வாங்குவது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். நேற்றைய தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் அவரே அழைத்து உடனடியாக பாராட்டி இந்த விருது பொருத்தம்னு சொல்லியிருக்காரு. எனவே உங்கள் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போலவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாம் வைக்கக்கூடிய பல கோரிக்கைகளை நிறைவேற்றியிருக்கின்றார். டாக்டர் சாந்தி அவர்கள் சொன்னது போல மழை நடந்து போராட்டம் பண்ணியிருக்கிறோம். அவர்தான் எல்லா ஏற்பாடும் இங்க தொடர்ந்து செய்யக்கூடியவர். அவரோட ஒரு நாள் ஜோக்கா சொன்னாரு, ஏன் சார் அப்ப கேப்ப சாமியார பந்தல் போடுறீங்க, பர்மனண்டா ஒரு போட்டு வச்சீங்களா, அடிக்கடி போராட்டம் அப்படின்னு சொல்லி அவரே சொன்னார். போராட்டம் செய்தோம். அப்ப போராடுகிற பொழுது தமிழ்நாட்டுல தூய்மை பணியாளர், பிரைமரி ஹெல்த் சென்டர் ஆரம்ப சுகாதாரத்தில் தூய்மை கடையோடி ஒர்க்கர், தூய்மை பணியாளர் பன்னெண்டு மணி நேரம் வேலை. அவங்களுக்கு எவ்வளவு இவன் ஊதியம்? மாத தொகுப்பூதியம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில ஒரு தூய்மை பணியாளர் எவ்வாறு இன்னைக்கு வாழ முடியும்? ஒரு மாசத்துக்கு ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்கினாலே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகி போச்சு. எப்படி வாழ முடியும்? எப்படி வீட்டு வாடகை கொடுப்பாங்க? எப்படி குழந்தைகளை பால் வாங்க முடியும்? எப்படி அரிசி வாங்க முடியும்? எப்படி அவங்க சம்பாதி எப்படி வாழ முடியும்? அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை. அது சமூக நீதிக்கு எதிரானது. அடிமட்டத்துல கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் என்கிற பொழுது அது பெரும்பாலும் வரக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான்.
தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அரசு மருத்துவமனை பணியாற்றுகிற பொழுது மாத தொகுப்பு ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொன்னா அது சமூக நீதிக்கு எதிரானது என்று சுட்டி காண்பித்தோம். பல போராட்டங்களுக்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தொகுப்பூதியம் வாங்கினவர்களுக்கு மாதந்தோறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய் தொகுப்பூதியம் வாங்கக்கூடிய நிலையில நிலைமை உருவாக்கி இருக்காரு. அதனாலதான் சமூக நீதியை காத்த அரசுன்னு சொல்றோம். எனவே மனமாற பாராட்டுகிறோம். அதே போல கொரோனா காலகட்டத்துல பணியாற்றிய செவிலியர்கள் பணி நீக்கம் பண்ணாங்க. பல கட்ட போறது பிறகு பணி மீண்டும் வழங்கப்படவில்லை. எனவே தொடர்ந்து போராடி பணி நீக்கம் செய்யப்பட்ட செவிலியருக்கு மீண்டும் பணி வழங்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் பாராட்டுறோம். எனவே தொடர்ந்து இது போன்று பல்வேறு கோரிக்கைகளை தமிழ்நாடு முதலமைச்சர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு மீண்டும் அதே உதாரணம் சொல்றோம். பருந்து போல் பருந்து வருகின்ற பொழுது, கார்பரேட் என்று பருந்து வருகின்ற பொழுது கோழியாக தாய் கோழியாக இருந்து சின்ன சின்ன லேபலா இருக்கக்கூடிய இந்த குஞ்சு குழந்தைகள் எல்லாம் இங்கு காப்பாற்ற வேண்டும். தமிழ்நாடு அரசு ஒரு தாய் கோழி போல இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பை நல்கியமைக்கு நன்றி கூறி, இது தமிழ்நாடு அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல. அதே சமயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும், தமிழ்நாடு அரசுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கு. ஏற்கனவே பிரஸ் மீட் போட்டோம். அதுக்கு முன்பாக பல லேபெல்லாம் போய் அதிகாரிகள் மிரட்டி விசாரிச்சாங்க. பிரஸ் மீட் பிறகு எந்த லேபுக்கும் எந்த அதிகாரியும் போல. எங்கேயாச்சும் வந்தாங்களா? வந்தா கை தூக்குங்க. எந்த லேபுக்கும் யாரும் வந்து அச்சுறுத்தல் கொடுக்கல, யாரும் மிரட்டல. பிரஸ் மீட் பிறகு நடந்திருக்கு. நிச்சயமாக எந்த விதமான பிரச்சனை உங்களுக்கு வராது. தைரியமா நீங்க போங்க, சிறப்பா மகிழ்ச்சியோட பொங்கலை கொண்டாடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி காவல்துறை அதிகாரிகளுக்கும் நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.